Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு இந்த பதிவு வைகாசி விசாகத்துக்கான பதிவு. நாளைக்கு மே மாசம் 22ஆம் தேதி புதன்கிழமையோட சேர்ந்து நமக்கு வைகாசி விசாகம் வருது. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல ஒரே ஒரு வெற்றிலைய மட்டும் வச்சு செய்ய வேண்டிய அதிசக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை தான் உங்களுக்கு நான் இப்போ சொல்ல போறேன். இந்த பரிகாரத்தை நாளைய நாள்ல செய்யும் போது உங்க வீட்டுல எண்ணி வைக்க முடியாத அளவுக்கு பணம் சேரும். இப்ப உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டத்துக்கும் கடன் பிரச்சனைக்கும் ஒரு நிரந்தர தீர்வு உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். இது என்ன பரிகாரம், இதை யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நாளைக்கு வைகாசி விசாகம். இந்த நாள்ல தான் முருகப்பெருமான் சூட்சமமான முறையில அவதரிச்சாரு. அந்த வகையில வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டுமே வரக்கூடிய அற்புதமான திருநாளா இந்த நாள் நமக்கு இருக்கு. இந்த நாள்ல முருகப்பெருமான நினைச்சு நாம செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். சின்ன சின்ன வழிபாடுகள் செய்யும் போது கூட அதற்கான பலன்கள் பல மடங்கா நமக்கு கிடைக்கும். இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல ஒரே ஒரு சுக்க கையில வச்சுக்கிட்டு சொல்ல வேண்டிய வார்த்தைய பத்தி ஏற்கனவே ஒரு பதிவு நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். பணம் கோடி கோடியா சேர்றதுக்கு சுக்க கையில வச்சுக்கிட்டு அந்த வார்த்தைய மட்டும் நீங்க சொன்னாலே போதும். அடுத்ததா பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல நாளைய நாள்ல நாம நினைச்ச காரியம் உடனடியா நிறைவேறதுக்கும் 16 வகையான செல்வங்களும் நம்ம வீடு தேடி வர்றதுக்கும் நாளைய நாள்ல ஏத்தி வைக்க வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த தீப வழிபாடு பத்தி இன்னொரு பதிவு நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த ரெண்டு வீடியோவோட லிங்கையும் எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. நிச்சயமா அது உங்க எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும். இப்போ நம்ம சேனல்ல ஏற்கனவே கொடுத்திருக்கக்கூடிய ரெண்டு வழிபாடுகளோட சேர்த்து இந்த பரிகாரத்தை செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா செய்யலாம். ஒரு சிலருக்கு சமயத்துல ஒரு சில பொருட்கள் கிடைக்காது, ஒரு சில பரிகாரங்களை செய்ய முடியாத சூழ்நிலை இருக்கும். அதுக்காக தான் ஒவ்வொரு சக்தி வாய்ந்த நாள்லையும் செய்ய வேண்டிய பலவிதமான பரிகாரங்களை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளா இருக்கோ, உங்களால எந்த ஒரு பரிகாரத்தை செய்ய முடியுமோ அதை மட்டும் முழு நம்பிக்கையோடையும் மன திருப்தியோடையும் செய்யுங்க. நிச்சயமா நல்ல வழி உங்களுக்கு கிடைக்கும். சரி, இப்போ இந்த பரிகாரம் எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா பணத்தை வசியம் செய்யறதுக்கான பரிகாரம் தான். அதனால பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க எல்லாருமே செய்யலாம். பணவரவு அதிகரிக்கிறதுக்கு, கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்கு, கடன் பிரச்சனை தீர்றதுக்கு, வீண் வரைய செலவுகள் குறையறதுக்கு, வீட்டுல இருக்கக்கூடிய வறுமை நிலை மாறுறதுக்கு, தன தானியங்கள் வீட்டுல சேர்றதுக்கு, அதே மாதிரி பணம் சேமிப்புல தங்குறதுக்கு, வேலையில சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கு, தொழில்ல வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கிறதுக்கு, இப்படி பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த வீடியோல நம்ம வீட்ல பூஜை அறையில இருந்து செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான வழிபாடு பத்தி தான் சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் இந்த வழிபாடை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்க செய்ய வேண்டாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமாயிருந்தா இந்த வழிபாடு செய்ய வேண்டாம். நாளைய நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா இந்த வழிபாடை செய்ய வேண்டாம். இப்போ இந்த வழிபாடை நாளைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு நான் உங்களுக்கு சொல்றேன். நாளைக்கு காலையில 8:18 மேலதான் நமக்கு விசாக நட்சத்திரம் ஆரம்பமாகுது. அதனால இப்ப நான் சொல்ல போற வழிபாடை நாளைக்கு சாயங்காலம் 5 மணிக்கு மேல நைட்டு 8 மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல நீங்க எப்ப வேணாலும் செய்யலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரே ஒரு வெற்றிலை நமக்கு தேவைப்படும். கருப்பு புள்ளிகள் இல்லாத கிழியாத வெற்றிலையா பார்த்து எடுத்துக்கோங்க. வெற்றியை தரக்கூடியதுதான் வெற்றிலை. அதனாலதான் சுபகாரியங்கள்ல நாம வெற்றிலைய பயன்படுத்துறோம். இந்த வெற்றிலைய வச்சு செய்யக்கூடிய பரிகாரங்கள் எல்லாத்துக்குமே நல்ல பலன்கள் நிச்சயமா கிடைக்கும். சரி, அடுத்ததா நமக்கு ஒரு பேஸ்ட் தேவைப்படும். இந்த வெற்றிலையில நாம எழுதுறதுக்கு நமக்கு ஒரு பேஸ்ட் தேவைப்படும். ஒரு சின்ன கிண்ணத்துல கொஞ்சமா மஞ்சள் தூளும் கொஞ்சமா சந்தனத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மஞ்சள் தூளும் சந்தனமும் கட்டாயமா தேவைப்படும். கொஞ்சம் பச்சை கற்பூரம், கொஞ்சமா ஜவ்வாது, இது ரெண்டுல உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை நீங்க இந்த பரிகாரத்துக்கு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு சின்ன கிண்ணத்துல கொஞ்சமா மஞ்சள் தூள், சந்தனம், கொஞ்சம் ஜவ்வாது, பச்சை கற்பூரம், இதை நீங்க பன்னீர் அப்படி இல்லைன்னா தண்ணீர் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. அடுத்ததா இந்த பேஸ்ட தொட்டு எழுதுறதுக்கு நமக்கு ஏதாவது ஒரு குச்சி தேவைப்படும். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கான பரிகாரத்தை தான் நாம செய்ய போறோங்கிறனால மாதுளம் மரத்தோட குச்சி இருந்ததுன்னா உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். எல்லாருக்குமே மாதுளம் குச்சி கிடைக்காது. அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, இப்ப நான் சொல்ல போற பொருட்கள்ல உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒரு பூவோட காம்பு, அது சாமந்தி பூவோட காம்பா கூட இருக்கலாம், அதை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா துளசி குச்சி, வேப்பங்குச்சி, இது எதுவுமே உங்களுக்கு கிடைக்கலன்னா ஊதுபத்தி குச்சியை கூட இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணலாம். இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க பூஜை அறையில எப்பயும் போல விளக்க நீங்க ஏத்தி வச்சுக்கோங்க. உங்க பூஜை அறைக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விரிப்பையோ மனை பலகையோ சேரையோ போட்டு நீங்க உட்கார்ந்துக்கோங்க.
முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் விநாயக பெருமான் கிட்டையும் முருகப்பெருமான் கிட்டையும் மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த பண கஷ்டம் இருந்தாலும் சரி, பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய வெற்றிலையில நீங்க ரெடி பண்ணி வச்சிருக்கக்கூடிய பேஸ்ட நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய குச்சியால தொட்டு இப்ப நான் சொல்ற மாதிரி ஷட்கோணத்தை வரைஞ்சுக்கோங்க. அதாவது ஷட்கோணம்ங்கிறது 6 முனைகள் கொண்டது, முருகப்பெருமானுக்கு உகந்தது. நாம பொதுவா ஸ்டார் போடுறோம் இல்லையா, அததான் ஷட்கோணம்னு சொல்லுவோம். இந்த ஷட்கோணத்தை வரைஞ்சதுக்கு அப்புறமா நடுவுல 666ங்கிற நம்பரை எழுதிக்கோங்க. இந்த 6ங்கிற நம்பர் முருகப்பெருமானுக்கு உகந்தது. 6 தீப்பொறிகள்ல தோன்றினவர் தான் முருகப்பெருமான். 6 முகம் கொண்டவர் முருகப்பெருமான். 6 கார்த்திகை பெண்களால வளர்க்கப்பட்டவர் முருகப்பெருமான். அறுபடை வீடுகளுக்கு சொந்தக்காரர் முருகப்பெருமான். இந்த 6ங்கிற நம்பர் முருகப்பெருமானுக்கு மட்டும் இல்லாம சுக்கிர பகவானுக்கும் உகந்தது. சுக்கிர பகவானோட அதிதேவதை தான் மகாலட்சுமி தாயார். அந்த வகையில பணத்தை ஈர்க்கிறதுக்கு முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த வைகாசி விசாக நாள்ல இந்த 666ங்கிற ஏஞ்சல் நம்பரை இந்த பரிகாரத்துக்கு நாம யூஸ் பண்றோம். அடுத்ததா அந்த முக்கோணம், அதாவது அந்த ஸ்டார்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு முக்கோணத்திலையும் இப்ப நான் கொடுத்திருக்கிற மாதிரி டாலர் சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. இந்த டாலர் சிம்பல் ரெய்கியில இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த சிம்பல்னே சொல்லலாம். இப்போ வெற்றிலையில இப்ப நான் சொன்ன மாதிரி ஷட்கோணம் வரைஞ்சு அதுல டாலர் சிம்பல் வரைஞ்சதுக்கு அப்புறமா இந்த வெற்றிலைய உங்க பூஜை அறையில வச்சுட்டு முருகப்பெருமான் கிட்ட மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இந்த வெற்றிலைய உங்க வீட்டுல பணம் வைக்கக்கூடிய இடத்துல பீரோல கொண்டு போய் நீங்க வச்சிருங்க. இந்த வழிபாடை நீங்க உங்க வீட்ல இருந்து மட்டும்தான் செய்யணும். இந்த பரிகாரத்தை நீங்க உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக தாராளமா செய்யலாம். அதே மாதிரி ஒரு நேரத்துல ஒரே ஒருத்தருக்காக மட்டும்தான் நீங்க வேண்டுதலை வைக்கணும். சரி, இப்படி பீரோல வச்சிருக்கக்கூடிய வெற்றிலைய என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா 2-3 நாட்கள்ல இந்த வெற்றிலை காஞ்சு போயிரும். காஞ்சு போன வெற்றிலையை எடுத்து ஒண்ணு நீங்க சாம்பிராணி தூபத்துல சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த வெற்றிலைகளை ஒரு டம்ளர் தண்ணீர்ல ஒரு 2-3 மணி நேரத்துக்கு ஊற வைங்க. இந்த தண்ணீரை உங்க வீடு ஃபுல்லா தெளிச்சிட்டு அந்த வெற்றிலை துகள்களை, அதாவது தண்ணீருக்கு அடியில இருக்கக்கூடிய வெற்றிலை துகள்களை கால்படாத இடத்துல நீங்க தூக்கி போட்டுருங்க. இவ்வளவுதான் நீங்க செய்ய வேண்டியது. ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்னும் சொல்ல போனா நம்ம சேனல்லையே இது மாதிரி ஏற்கனவே ஒரு பரிகாரம் கொடுத்து நிறைய பேருக்கு நல்ல ரிசல்ட் கிடைச்சிருக்கக்கூடிய பரிகாரம் தான் இது. அந்த வகையில நாளைய நாள்ல இந்த பரிகாரத்தை இப்ப நான் சொன்ன முறைப்படி நீங்க செய்யும் போது நிச்சயமா உங்க வாழ்க்கையில பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். இப்ப இருக்கக்கூடிய பண கஷ்டத்திற்கும் கடன் பிரச்சனைக்கும் ஒரு நல்ல தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். பணவரவு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க.
அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.